உலக நன்மை வேண்டி பழனி மலையடிவாரத்தில் புலிப்பாணி ஆசிரமத்தில் நடைபெற்ற சிறப்பு யாகத்தில் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். யாகத்தில் அகத்தியர், போகர், புலிப்பாணி உள்ளிட்ட பதினெட்டு சித்தர்களுக்கு பூஜை நடைபெற்றது. போகர் மற்றும் புலிப்பாணி எழுதிய ஓலைச்சுவடிகள் வைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க நூற்றுக்கும் மேற்பட்ட மூலிகைகளை பயன்படுத்தி யாகம் நடைபெற்றது. பழனி ஆதீனம் சிவானந்த புலிப்பாணி சுவாமிகள், ஜப்பானிய தொழிலதிபர் கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு யாகத்தில் ஜப்பான் நாட்டிலிருந்து வந்திருந்த வெளிநாட்டவர் தமிழர் பாரம்பரிய உடையான வேஷ்டி சேலை அணிந்து கலந்து கொண்டனர்.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்துள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியை பொறுத்தவரை ஐந்தாவது நாளாக விலையில் எவ்வித மாற்றமுமின்றி ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிராம் நூற்று எட்டு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நாகை மீனவர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். காரைக்காலில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எல்லை தாண்டியதாக கூறி தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதை கண்டித்து காரைக்கால் மீனவர்கள் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு ஆதரவாக நாகை மீனவர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏழு கிராம மீனவர்கள் கடலுக்கு செல்லாததால் எழுநூறுக்கும் மேற்பட்ட விசை படகுகள், மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஃபைபர் படகுகள் கரையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் மீன்பிடி தொழில் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.